ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஸ்வீட் ஒன்று செய்ய போகிறோம். ரவா லட்டு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். நம்ம வந்து இந்த ஸ்வீட் செஞ்சுட்டு நம்ம வச்சு சாப்பிடலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஒரு பேன் வச்சுருக்கோம். இதில் வந்து நம்ம மூணு டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த நெய் விட்டதுக்கப்புறமா முந்திரி நம்ம இருபது முந்திரி எடுத்து வச்சுருக்கோம், அதை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த ரவா லட்டு செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம், சீக்கிரமாகவும் செய்யலாம். எல்லாருமே விரும்பி சாப்பிட்றது, சீக்கிரமாக காலி ஆகிடும் செஞ்சு வச்சோம்னா. இதை வந்து நம்ம பால் ஊற்றி செய்யலாம். இந்த ரவா லட்டு உருண்டை பிடிக்கும்போது அந்த சர்க்கரை பாகுலையும் நம்ம பிடிக்கலாம். இப்போ நம்ம சர்க்கரை பாகில் பிடிக்கிற மெத்தடு தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். இப்போ பாருங்கள், முந்திரி எடுத்தாச்சு. இப்போது திராட்சையை போட்டுக்கலாம். இதுவும் நம்ம இருபது இருபத்தஞ்சி சேர்த்துருக்கோம். நீங்கள் கம்மியாக சேர்த்துக்கிட்டாலும் ஓகே தான், இல்லை இதை விட அதிகமாக சேர்த்தாலும் ஓகே, நல்லாயிருக்கும். நம்ம ரவா லட்டு சாப்பிடும்போது இந்த முந்திரியும் இந்த திராட்சையும் நமக்கு வாயில் கிடைக்கும்போது சாப்பிட்றதுக்கு இன்னும் டேஸ்ட் கூடுதலாக இருக்கும். இப்போது இந்த திராட்சை பார்த்திங்கன்னா அது நல்லா பலூன் மாதிரி ஊதி வரும். அப்போ நம்ம இந்த திராட்சைலாம் எடுத்து நம்ம அந்த முந்திரி கூட வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லாம் புசு புசுன்னு வந்துருச்சு. இப்போ நம்ம இதையும் எடுத்துக்கலாம் அந்த பவுலில். அதே பேனில் அப்படியே நம்ம அடுத்தது பாருங்கள், துருவின தேங்காய் ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இந்த தேங்காயும் நம்ம நல்லா அதில் ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூட நம்ம ரெண்டு கப் ரவை இன்னைக்கு சேர்க்க போகிறோம். அந்த ரவையும் இதில் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். அந்த ரவையும் சேர்த்து நல்லா நம்ம இப்போ கலந்து விடலாம். அதை இதில் நெய்யும் நம்ம ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லாவே நம்ம கலக்கி விடலாம். நல்லா வாசமாகவும் இருக்கும், நமக்கு சாஃப்டாகவும் ஆயிரும் பிடிக்கிறதுக்கு. இது நல்லா நம்ம இப்போது நம்ம வந்து ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுருந்தா போதும். இன்னும் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறோம். லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும், இல்லைன்னா நமக்கு வந்து ரவை வந்து கருகிடும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம நல்லா இப்போது இதை வறுத்துட்டு அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். இதை பாருங்கள், எல்லாம் ஒன்றா நல்லா சேர்த்து கிளறி விடலாம்.
வறுக்கும் போதே நமக்கு நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்குது. நெய்யும் ரவையெல்லாம் சேர்ந்து சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இந்த ரெண்டு கப் ரவைக்கு ஒரு கப் சுகர் எடுத்து வச்சுருக்கோம். அந்த சுகர் நீங்கள் கம்மியாக சாப்பிட்றதா இருந்தால் கொஞ்சம் கம்மியாகவே சுகர் சேர்த்துக்கலாம். நல்லாவே சுகர் சாப்பிட்ற சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நம்ம ஒன் கப் ஒரு கப்பு சேர்த்துக்கலாம். அப்படியே ரெண்டு கப் ரவை, எந்த கப்பில் நம்ம ரவை எடுக்கிறோமோ அதே கப்லேயே ஒரு கப் சுகர் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இது நல்லா நம்ம வந்து ஒரு த்ரீ ஃபோர் மினிட்ஸ் நம்ம நல்லா வணக்கி விடுறோம். இப்போ எடுத்து செப்பரேட்டாக வச்சுக்கலாம் இதை. இப்போது இந்த பேனில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு கப் சுகர் சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் கிளாஸ் வாட்டர் சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த சுகர் நல்லா கரைஞ்சி வரட்டும். அது வரைக்கும் நம்ம லேசாக நல்லா கலக்கி விடலாம். இப்போ இந்த சுகர் கரைஞ்சி நமக்கு ஒரு கம்பி பதம் வர மாதிரி வரும். ரொம்ப அந்த பாகு வந்து முருகிடக்கூடாது, அதனால் நம்ம சிம்மில் தான் வச்சுருக்கோம். லைட்டாக அந்த கம்பி பதம் வர மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் இதில் நம்ம வந்து வறுத்து வச்சுருக்க ரவையை சேர்த்துக்கலாம். பாருங்கள், அது வரைக்கும் நம்ம நல்லா அதை கலந்து விடணும். அது அது கட்டி இல்லாமல் வரணும். அதெல்லாம் நல்லா கலக்கி விடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அதில் வந்து இது வந்து நம்ம இது வந்து ஒரு த்ரீ ஃபோர் மினிட்ஸ் நமக்கு ஃபோர் மினிட்ஸ் ஆகுது ஆகும் அந்த பதமாக நமக்கு வ அந்த ஸ்டேஜ் எடுக்கிறதுக்கு. அது வரைக்கும் அது கட்டிப்படாமல் நம்ம நல்லா கல கையை எடுக்காமல் நம்ம நல்லா கலந்து விடலாம். பாருங்கள், அவ்வளோதான். இந்த மாதிரி இந்த மாதிரி பதம் இருந்தால் போதும். அவ்வளோதான் அவ்வளோதான். இப்போ நம்ம இதில் வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, ரவை, தேங்காய் அதெல்லாமே நம்ம இது கூட சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து இப்போ இதை நல்லா கலந்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது இந்த சூட்லேயே வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்துடும். இப்போ இது கூட நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையும் சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம நல்லா வாசமாக இருக்கிறதுக்காக நம்ம ஏலக்காய் ஒரு டீ ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஓகே, கூடவே கொஞ்சம் சேர்த்தாச்சு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, எல்லாமே நம்ம நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், அந்த ரொம்ப சூடு இல்லாமல் நம்ம கைக்கு கையில் உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு வச்சுக்கிட்டு நம்ம அப்படியே உருண்டை பிடிக்க போகிறோம். இதில் பால்லாம் சேர்க்கலை. பால் சேர்த்தோம்னா நமக்கு வந்து கொஞ்சம் வச்சு சாப்பிட முடியாது. பால் சேர்க்காம செஞ்சோம் அப்படின்னா நம்ம இது ஒரு பத்து பதினஞ்சு நாள் வரைக்கும் நம்ம வச்சு சாப்பிடலாம், கெட்டு போகாமல் இருக்கும்.
இப்போ இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ நம்ம கை பொறுக்கிற சூட்டில் இருக்கும்போது நம்ம உருண்டை பிடிச்சிடலாம். பாருங்கள், இப்போ நமக்கு பிடிக்கிற கையில் பிடிக்கிற மாதிரி இருக்குது. சூடு கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இந்த மாதிரி ஸ்டேஜ் இருக்கும்போது நம்ம எல்லாமே உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இது வந்து நமக்கு வந்து இந்த பாகில் நம்ம சேர்க்கறதுனால நமக்கு வந்து சீக்கிரமாக கெட்டு போகாது. நம்ம வச்சியும் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நல்லா இப்போ நல்லா வாசமாக இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இந்த ரவா லட்டை வந்து நீங்களும் ஃபெஸ்டிவல் சீசன் வருது, நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரவா லட்டு நல்லா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரவா லட்டு நீங்களும் வீட்டில் இந்த ஃபெஸ்டிவலுக்கு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் இந்த ஸ்வீட் சாப்பிட்டுட்டு நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.